வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்களில் ஒருவரான ராகுல் காந்தி அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கு. நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க, நிறைய தலைவர்கள் வாழ்த்துக்களை சொல்றாங்க. நம்முடைய சேனலான செம்புலத்தின் மூலமாக நாம் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லலாம். தொடரட்டும் உங்கள் வெற்றி பயணம். இடர்பாடுகளை உடைத்து சிகரம் தொட வாழ்த்துக்கள். காவிகளின் அரசியலை சூனியமாக்க, அரசியல் அனாதைகளாக மாற்ற இந்தியா கூட்டணியை பக்காவா செட் பண்ணி கொண்டு போவோம் தோழர்களே. இதான் அவருக்கு நமக்கு சொல்ற வாழ்த்துக்கள். ஆனா இன்னைக்கு நிறைய நடந்து போச்சுங்க. நம்ம ஜி 56 இன்ச் மோடி பிரதமராகி மூன்றாவது முறை பிரதமராகி முத முதல்ல தன்னுடைய சொந்த தொகுதி வாரணாசிக்கு போறாரு. அவருடைய கார் மேல செருப்பை வீசியிருக்கிறாங்க. ஜி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பிஜேபியின் மைய கமிட்டி கூட்டம் நடந்திருக்கு இன்னைக்கு. இந்த மையக்குழு கூட்டத்துல மேலிட பொறுப்பாளரிடம் ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். இன்னொரு பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இன்னைக்கு பிரஸ் மீட்ல முன்னாள் தலைவர்கள், முன்னாள் அப்படியே அதிகாரம் மிக்கவர்கள், அப்புறம் மூத்தோர்களாயிட்டாங்க, வயசாகி போச்சுன்னு ஓரங்கட்டப்பட்ட அத்தனை பேருக்கும் இன்னைக்கு புத்துணர்ச்சியான மாதிரி ஆகி போச்சு பிஜேபிக்குள்ள. அதுலயும் குறி ஹெச் ராஜா, தமிழிசை அக்கா, அப்புறம் நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறாங்க. வழக்கம் போல பிரஸ் மீட்ல ஹெச் ராஜாவை வச்சு செஞ்சுட்டாங்க நம்ம தம்பிங்க, அடிச்சு ஓட விட்டுட்டாங்க. காரணம் என்ன? இந்த சாதி ஒழிப்பு என்ற பேர்ல நீங்க எங்க மதங்களுக்கு இடையில ஏதோ டார்கெட் வச்சு வேலை செய்யறீங்க அப்படின்னு வாயை கொடுத்து அப்புறம் வாயிலே வாங்கிட்டு போனாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நடந்திருக்குங்க. இதை இன்னைக்கு பேசாம இருக்கலாமா? ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சதை கூச்சமே படாத ஒரு கும்பல் தான் இந்த காவி கும்பல். மூன்றாவது முறை குறைந்தபட்சமாக அவர்களால பெரும்பான்மையை கூட அடைய முடியல. பெரும்பான்மைக்கே போக முடியாம மாநில கட்சிகள் உதவியோடு ஒரு தொங்கு பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு ஆட்சியை மைனாரிட்டி அமைச்சுக்கிட்டு அதுக்குள்ள உக்காந்துக்கிட்டு இந்த உருட்டு உருட்டுனாங்க இந்த கும்பல். ஏற்கனவே காவிகளினுடைய தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு, அது வேற விஷயம். ஆனா முத முதல்ல நேத்து அவரு வாரணாசி போனார். நிறைய நலத்திட்ட உதவிகளோடு வாரணாசிக்கு போனாரு. வாரணாசியில தான் அவர் வந்து தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டே இருக்கிறாரு. இந்த முறை வாரணாசியில அவர் வெறும் 1,50,000க்குள்ளதான் வாக்கு வாங்கி ஜெயிச்சிருந்தார். அப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் என்றும் பார்க்காமல் அவருக்கு ஓட்ட போடாம அவரை தெருவில் நிக்க வச்சு முதல் 4 சுற்றுகள்ல மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு அவர் ஜெயிச்சார். அப்ப மக்கள் அவருக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள் வாரணாசியில. நாம தேர்தலப்பயே பார்த்தோம், வாரணாசி மக்கள் இப்படி நினைக்கிறாங்க, இவருக்கே பின்னடை வரும்னு கூட நான் பேசியிருக்கேன். அந்த சூழ்நிலையில முதமுறையா ஜெயிச்ச பிறகு போய் உட்கார்ந்துட்டு தான் வாயிலே வடை சுட்டாரு. அது வழக்கம் தானே. இங்க வந்து பாத்தீங்கன்னா கங்கை மாதா என்னை தத்தெடுத்துக்கிட்டா, இங்க இவரு என்னை தத்தெடுத்துக்கிட்டாரு, நான் மனுஷங்களுக்கே போறகல, மேல இருந்து பொத்தக்கிட்டின்னு குதிச்சவன், இப்படியான சில பல கதைகள் மூலமாக தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்றார் 56 இன்ச்சு மோடி. ஆனா மக்களும் களமும் வேறாக இருக்கிறது. நீங்க களத்துல பாத்தீங்க அப்படின்னா வாரணாசியில அவர் ரோட் ஷோ மாதிரி போறார். ரோட் ஷோனா எந்திரிச்சு அப்படிலாம் இல்ல, அவர் ரோட்ல போறாரு, அவரை பார்க்க மக்கள் ரெண்டு பக்கம் திரள்றதா காமிக்கிறதுக்காக காவிகள் மக்களை செட் பண்ணி நிப்பாட்டி இருக்கிறாங்க. அப்படி நிப்பாட்டும் போது யாருன்னே தெரியலங்க, கரெக்டா மோடியுடைய கார் மேல சத்துன்னு செருப்பால அடிச்சுட்டாரு. உடனே அவசர அவசரமா பாதுகாப்புக்கு நின்னவர் தூக்கி அந்த செருப்பை வீசுறாரு வெளியே. பாருங்களேன்,
अबे चप्पल फेंक के मार दिया कोई। मोदी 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 मोदी।
பாத்தீங்கல்ல, நமக்கு செருப்பால் அடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஆனா இப்படி சாமானிய மக்கள் உங்களை வெறுக்கிறாங்க, உங்க அரசியலின் மீது விழுந்து செருப்படியுது. இது நமக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் சாமானிய மக்களினுடைய உணர்வு உங்களை வெறுக்கிற உணர்வாக இருக்கிறது. இது முதல் முறை இல்ல. இவர் தமிழ்நாட்டு பக்கம் வருகிற போது செல்போன் வீசப்பட்டிருக்கிறது, கேரளாவில செல்போன் வீசப்பட்டிருக்கிறது, தெலுங்கானாவில செல்போன் வீசப்பட்டிருக்கிறது. இவர் மேல பயங்கரமா செல்போனை கோவெறியோட வீசின கதைகள்லாம் உண்டு. தமிழ்நாட்டுல 2 வருஷத்துக்கு முன்னாடி அமித்ஷா விமான நிலையத்துக்கு பக்கத்துல இறங்கி மக்களுக்கு கையை காமிச்சிட்டே ரோட்ல நடந்து போகும்போது பதாகையை தூக்கி எறிஞ்சார்ல ஒரு தாத்தா, 70 வயசுக்கு மேல அவருக்கு இருக்கும். அவர் வந்து பதாகையை தூக்கி எறிஞ்சார். அப்ப உங்களுக்கு ஒரு உண்மை புரியுதா? மக்களினுடைய வெறுப்புக்கு ஆளானவர்கள் தான் இந்த காவி கும்பல். வாரணாசி என்கிற தன்னுடைய சொந்த தொகுதியிலேயே மக்கள் அவரை ஒரு மண்ணா கூட மதிக்கல, தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. கடைசியா செருப்பையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க, செருப்பா தூக்கி எறிஞ்சிட்டாங்க மோடியை என்பதுதான் இதற்குள்ள இருக்கிற பொருள். அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா கடந்த 15-20 நாட்களாக கடுமையான குடுமைப்புடி சண்டைங்க, காவிகளுக்குள்ள கடுமையான சண்டை. அந்த சண்டையில பாத்தீங்கன்னா 2 பிரிவா பிரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை சமூக வலைத்தளங்களில் அதிகமான தாக்குதல் பண்ணிக்கிட்டாங்க. கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னு அத்தனை உண்மையும் வெளியே வந்துருச்சு. நம்ம வடிவேலனே தங்கச்சியை கட்டி கொடுக்கறதுக்காக பேசிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளைங்க வந்து உண்மையை சொல்லுவாங்க, நான் ஒரு முல்லை மாறிங்க, நான் ஒரு முடிச்ச வைங்க, நான் அது மாதிரி ஆகி போச்சு. கட்சிக்குள்ள இருக்கிற சகல சம்மதையும் வெளியே வந்துருச்சு. அதுல பாத்தீங்கன்னா தமிழிசை அக்காவுடைய குரூப் ஒன்னாவும் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை குரூப் ஒன்னாவும் இருந்துச்சு. அப்ப அண்ணாமலை வார் ரூமு தமிழிசை அக்காவை கார்ட்டூன் போட்டு ஆபாசமா பேசி எல்லாமே செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம். இது பயங்கரமா பூதாகரம் ஆயிட்டு இருக்கும் போதுதான் சந்திரபாபு அவர்களினுடைய முதலமைச்சர் பதவியேற்பு விழால இந்த அக்காவும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த அக்கா போறாங்க, எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு போகும்போது அமித்ஷா கூப்பிட்டு ஒற்றை விரலை நீட்டி அவங்களை எச்சரிச்சு ஒழுங்கா இருந்துக்க அப்படின்னு மிரட்டுனதை பார்த்த பிறகு தமிழ்நாட்டுல இருக்கிற நான் உட்பட எல்லோரும் கோவப்பட்டோம். அவங்க கோவப்பட்டாங்களா இல்லையோ, தமிழிசைக்கு ரோசம் வந்துச்சோ இல்லையோ, ஆனா ஒரு தடையை மீறி ஒரு பெண் தன்னை நிரூபித்து ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ரெண்டு ஸ்டேட்டுக்கு ஆளுநர் ஆயிருக்கிறாங்க. அவங்களை நீங்க விரல் நீட்டி மிரட்டுவீங்களா அப்படின்னு நாம அடிச்ச அடியில, நாம கேட்ட கேள்வியில எனக்கு இந்த இடத்துல ஒண்ணு ஞாபகப்படுத்தணுங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுக்குள்ளதான் இந்த பகுத்தறிவான அரசியல் இருக்கு. எதிர்கட்சியாவே இருந்தாலும் அந்த பெண் அசிங்கப்படும் போது அதை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு அரசியல் நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம அதை செஞ்சோம். தமிழிசைக்காரனால நமக்கு 1008 முரண்பாடு இருந்து, ஆனா அவங்க அவமானப்படுத்தப்படும் போது நம்ம கேள்வி கேட்டோம். உடனே என்னாச்சு, மேலிடம் காலை போட்டு அப்பா சாமி போய் சமரசம் பண்ணியா அப்படின்னு அண்ணாமலை அனுப்பிவிட்டு அண்ணாமலை கெத்து, அண்ணாமலை அத்து, அண்ணாமலை இத்து அப்படின்னு உருட்டுனவங்க கடைசியில அண்ணாமலை வீட்டிலே போய் அவங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்து அப்படியே முடிச்சு விட்டு வந்தார். முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம். இன்னைக்கு பிஜேபியினுடைய மையக்குழு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல அரவிந்த் மேனன் என்பவர் தான் மேலிட பொறுப்பாளராக கலந்திருக்கார். இந்த அரவிந்த் மேனன் கிட்ட அவ்வளவு பிரச்சனையே சொல்லியிருக்கிறாங்க தமிழிசைக்கா. எப்படி இந்த ரெண்டு பிரிவா நாலு பிரிவா இருந்துகிட்டு தலைவர்களை சொந்த கட்சிக்காரர்களை பொது வழியில இழிவாக பேசுகிறார்கள், கார்ட்டூன் போடுறாங்க, அவமரியாதையாக நடத்துறாங்க, எல்லாத்தையும் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து தமிழிசையும் தமிழிசை கூட இருக்கிற மூத்த தலைவர்களான பிஜேபி காரர்கள் எல்லாம் அவமானப்படுத்தப்பட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுக்கு சேர்ந்துக்கிட்டாங்க. அதுவும் நம்ம அக்கா வானதி சீனிவாசன்லாம் பட்டும் போடாம நடந்துக்கிறாங்க. ஐயோ, கூட இருக்கிற பெண்ணுக்கு ஒரு அவமானம்னா நாளைக்கு உனக்கு தானே வரும் அப்படின்றது கூட தெரியல அந்த அக்காவுக்கு. அவங்க பட்டும் போடாம அப்படியே கெத்தா நின்னுக்கிட்டு அவங்க சரி அப்படியே சமாளிக்கிறாங்க. பாவம் இந்த பாவம் எடச்சாதி ஆளுகள் பூரா போய் நின்றுக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கு பாக்குறோம். இன்னைக்கு அது பயங்கரமா பேசு பொருளாக இருக்கிறது. வெளியே வந்து பிரஸ் மீட்ல தமிழிசை அக்கா என்ன பேசியிருக்கிறாங்கன்னா, தொடர்ந்து பொது சமூக வலைத்தளங்கள்ல முரண்பாடுகளோடு என்னை குறித்து பேசியதும், அதோடு மட்டும் இல்லாம நீங்களும் பத்திரிகையாளர்களை பார்த்து நீங்களும் என்னை பத்தி திருச்சி திருச்சி போடுறீங்க அப்படின்னு கவலைப்பட்டாங்க. அக்கா, பத்திரிகைக்காரங்க திருச்சி போடுறாங்க, அல்லது யூடியூப்ல உங்களுக்கு எதிராக ஒரு தலைப்பு போடுறாங்க, இதெல்லாம் வேற. எதிர்கட்சிக்காரன் என்னை பத்தி ஒரு கார்ட்டூன் போடுறான்னா அவன் என் கருத்தை எதிர்க்க முடியாம என்னை பத்தி பேசிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஆனா உங்க கட்சிக்காரங்களே உங்க மேல இப்படியான ஒரு அவதூறை செய்ததும் அவமானத்தை செய்ததும் தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருங்க அப்படின்னு தான் சொல்றோம். பரவாயில்ல, கொஞ்சமாவது ரோசப்பட்டு மேலிட பொறுப்பாளரிடமாவது இங்க இப்ப நடக்கிற அயோக்கியத்தனத்தெல்லாம் சொன்னாங்களே, அந்த அளவுக்காவது துணிச்சல் இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான் நம்மளும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம எச்சராஜா ரொம்ப நாள் ஆள் அட்ரஸே தெரியல, அவரை டம்மியா தூக்கி ஓரம் கட்டி வச்சிருந்தாங்க. இப்ப எந்த பொறுப்புலையும் எச்சராஜா இல்ல. அவர் வாட்டுக்கு அவங்க ஊர்ல உட்காந்துக்கிட்டு மாடை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறாப்புல. திடீர்னு இன்னைக்கு கூட்டத்துக்கு கூட்டோடனே அப்படியே பொங்கி வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாரு, இன்னைக்கு நாம காலையில பெருமையா பேசணும், சாதிய அடக்குமுறை சாதிய வன்முறைகள் பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடாதுன்னு நீதியரசர் சந்துரு அவர்களினுடைய தலைமையில ஒரு குழு போட்டு ஒரு பெரிய விவாதம் நடத்தி ஒரு 23 பரிந்துரைகளை கையில கொடுத்திருந்தாங்க. அதை நம்ம விரிவாவே பார்த்துட்டோம் காலையில. அதை பார்த்த உடனே எச் ராஜா கொதிக்கிறாரு, ஐயோ இது இந்துக்களுக்கு எதிரானது, இதுக்குள்ள மறைமுகமா ஒரு அஜெண்டா இருக்கு, நமக்கு எதிராக ஐயோ அம்மானு கதற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாம சரியா போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதை நாம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, உள்வேலை நடக்குது, இதுக்கு எதிராக சதி நடக்குது, சாதியை ஒழிப்பது சதி அப்படின்னா காவிகள் சாதியாலத்தான் ஓட்டு போடுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அதான அர்த்தம். நாம சாதி வன்முறையை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், சாதி இழிவை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா காவிகள் சாதியை பத்திரமா பாதுகாத்துக்கணும், சாதியை வச்சு நம்ம வந்து ஓட்டை செட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு இந்த கும்பல் பாக்குது. அதனாலதான் நம்ம அண்ணன் எச்சராஜா கதறாரு, எங்களுக்கு எதிராக நீங்க ஏதோ உள் வேலை பாக்குறீங்க, உள்நோக்கத்தோட நீங்க வேலை பாக்குறீங்க, நெற்றியில் திலகம் வைக்க கூடாதுன்னு. அப்பெல்லாம் யாரும் சொல்லுங்க, நெற்றியில பொட்டு வைக்க கூடாது, அது வைக்க கூடாதுன்னு சொல்ல, சாதிய அடையாளங்களை வச்சுட்டு வரக்கூடாது. சில சாதிக்குன்னு சில கலர் வச்சுக்கிறாங்க, சில வண்ணங்களை வச்சுக்கிறாங்க. அந்த வண்ணத்துல கையில கயிறை கட்டிக்கிறாங்க. அந்த கயிறு கட்டி இருக்கிறவன் இந்த சாதின்னு அவன் ஒண்ணுக்கா சேர்ந்துக்கிறான், அதன் மூலமா அவன் ஒரு வட்டத்தை உருவாக்குறான். அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றான் அப்படின்னா சாமானிய உழைக்கிற மக்களினுடைய குழந்தைகள் மீது தாக்குதல் நடத்துறான். இதனாலதான் எந்த அடையாளமும் இருக்கக்கூடாது. அடையாளத்தை இது பண்ணு, இது ஒண்ணும் பெரிய இந்த அடையாளம்லாம் கிடையாது, சாதிய அடையாளமே ஒரு இழிவு தான், தூக்கி எறி அப்படின்னு தான் சந்துரு அவர்கள் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த கும்பல் கதற ஆரம்பிச்சிருச்சு. அவ திலகம் வைக்க கூடாதுன்றாங்க. அப்ப திலகம் வைக்க கூடாதுன்னு உடனே புடிச்சிட்டானுங்க பத்திரிகையில இருக்கிற தம்பிங்க எல்லாம். என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க, மத அடிப்படையில எந்த பிரச்சனையும் அவங்க பேசவே இல்லை, சாதி அடையாளங்களோடு வண்ணங்கள் வச்சுட்டு வர்றாங்க இன்னைக்கு பசங்க பள்ளிக்கூடத்துக்கு, அதைத்தான் கூடாதுன்னு இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல, அதை எப்படி சாதி அடிப்படையில கட்சி அடிப்படையில எப்படி இருக்கணும்? அப்ப அந்த பையன் திரும்ப சொல்றான், ஏங்க பல கட்சிகள் சாதி கட்சிகளா இருக்கு, இந்த சாதி கட்சிகள் தனக்கென்று ஒரு வண்ணத்தை அடையாளமா வச்சுட்டு அதுக்கேத்த மாதிரி பொட்டை வச்சுட்டு போக சொல்றான் அப்படின்னு இந்த பையன் திரும்பி கேட்க பாப்பா பாப்பா பாப்பான்னு வளர்றாருங்க. பாருங்களேன்,
ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதாவது என்ன சொல்றாங்க, ஜாதி tamilnadu ல ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir, ஜாதி sir கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார்.
ஏன் why you are arguing for one government, one section?
tamilnadu ல ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிகள் கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து திருநீர் சார் நிறைய கட்சிகள் இருக்கு சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி?
கயிறு கட்டிக்கிறாங்க சார்.
இல்ல இல்ல, அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அதை தான் ஸ்கூலா வச்சிருக்காங்களே தவிர
அதுக்கு தான் கேட்டேன்னா, இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில நான் சிவப்பு
தம்பி இல்ல இல்ல சொல்ல
இல்ல இல்ல
கயிறு
தம்பி ஒரு நிமிஷம்
இல்ல.
கட்டியிருக்கேன்.
தம்பி, இல்ல இல்ல உனக்கு.
சந்துரு அவர்களினுடைய ரெக்கமெண்டேஷனை முன்னாடி எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணுங்க, தேவையே இல்லை, இனிமேல் இருக்கக்கூடாது, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு அடிக்கிறார். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்கெல்லாம் ஒரு ஆள்டான்னு நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்கணும்னு என்ன நினப்பு உங்களுக்கு? நியாயத்தை சொல்லுங்க, நல்லதை சொல்லுங்க, மக்களுக்கானதை சொல்லுங்க, கேட்கலாம். ஆனா சாதியை ஆழப்படுத்தணும், சாதி இருக்கணும், சாதி இருந்தாதான் நாங்க இருக்க முடியும், சாதியை வச்சுதான் எங்க பொழப்பு. இவ்வளவு கொதிக்குதுல்ல உனக்கு. ஹிஜாப கழட்டு, ஹிஜாப கழட்டானா பள்ளிக்கூடத்துக்கு வராதன்னு ஹிஜாபின் மூலமாக இஸ்லாமிய சிறுமிகள் சிறுவர்களினுடைய கல்வி மேல கை வச்சிய வெக்கமா இல்ல? அவங்களுடைய இடஒதுக்கீட்டு மேல கை வச்சீங்களே வெக்கமா இல்ல? அப்போ உங்களுக்கு வந்தா அது ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னையா இது நியாயம்? என்ன இது நியாயம்? ஆக இன்னைக்கு காவிகள் கதறுகிற டேயா மாறி இருக்கு. ஒரு பக்கம் 56 இன்ச்சு அடி வாங்குது, இன்னொரு பக்கம் அது கூட குலைக்கிற அத்தனையும் கதற விட்டு ஓட விட்டுருக்கானுங்க நம்ம தம்பிங்க. ஆக காவிகளினுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கு. பாவம், எப்படி இருந்த நாங்க இப்படி ஆயிட்டோம் அப்படின்னு போச்சு காவி நிலைமை. சந்தோஷங்க.